அவருடைய சாதனைகளை எல்லாம் நாமும் கேட்டுக்கிறது மட்டும் இல்லை, இங்கே முன்னால் பேசுகிறவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனால் தான் அவரை போன்றவர்களே கலைஞர்களை நாம் உருவாக்க முடியும். அவர் வந்து எங்கள் காரைக்குடிக்காரர். நம்ம பாரதி ராஜா சொல்லுவார், என் மண்ணு என் மண்ணுன்னு. அது மாதிரி எங்கள் மண்ணு காரைக்குடி, அந்த காரைக்குடியை சேர்ந்தவர் பஞ்சு அருணாச்சலம். பாட்டு எழுதணுங்கிற எண்ணத்தோடையே சென்னைக்கு வந்தார். வந்தவர் ஏஎல்எஸ்கிட்ட போனார். அவர் சினிமா வேலையில் ஃப்ளோரில் போய் ஒரு அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணும்னு சொல்லிட்டார். ஆகவே சாரதா ஸ்டுடியோவில் போய் ஒரு அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சார். அப்போ சமயத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நடத்தின தென்றல் பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் தான் நானும் வேலை செஞ்சேன். அங்கே வந்து அப்பப்போ எழுதுவார். கண்ணதாசன் சார் எப்போவுமே எழுத மாட்டார், வார்த்தையை சொல்லுவார். இந்த குற்றாலத்தில் சீசன் வந்தால் நீர்வீழ்ச்சி விழுகும். எப்போ விழுகும்? சீசனுக்கு சீசன்னா நீர்வீழ்ச்சி விழுகும். ஆனால் கண்ணதாசனுடைய தமிழ் நீர்வீழ்ச்சி 365 நாள் விழும். விழுன்னா அப்படி விழும். அவர் சொல்கிற வேகத்தை யாராலையும் எழுத முடியாது. பஞ்சு அருணன் அவர்கள் ஒருத்தர் தான் அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இவர் எழுதி கையில் கொடுப்பார். ஆக அந்த திறமை பஞ்சு அருணாச்சலம் அவரிடத்தில் இருந்தது. அது கண்ணதாசனுக்கு அவர்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் தொடர்ந்து பணியாற்றி அந்த நுணுக்கங்களை எல்லாம் பஞ்சு அருணாச்சலம் கவியரசு கண்ணதாசன் அவரிடத்திலே பெற்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக் கொள்கிறேன்.